omshanti. பாபாவின் நினைவோடு 7/12/2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாபாவின் பார்வையில் அனைவரையும் விட புத்திசாலி யார்? அதற்கான பதில், யாரிடத்தில் தூய்மையின் தாரணை இருக்குதோ அவங்க தான் புத்திசாலி. மற்றும் யார் தூய்மையற்றவங்களாக இருக்கிறாங்களோ அவங்க புத்தி இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. லக்ஷ்மி நாராயணன் தான் அனைவரிலும் புத்திசாலின்னு சொல்ல முடியும். குழந்தைங்களாகிய நம்ம கூட இப்போ புத்திசாலியாக ஆயிட்டிருக்கோங்கிறாங்க பாபா. தூய்மை தான் அனைத்திலும் முக்கியமானதாக இருக்குது. ஆகையினால பாபாவும் எச்சரிக்கிறாரு, குழந்தைங்களே இந்த கண்கள் ஏமாற்றிவிடக்கூடாது, இவற்றிடமிருந்து பாதுகாப்பாக இருக்கணும். இந்த பழைய உலகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கூட பார்க்காம இருங்க, புதிய உலகம் சொர்க்கத்தை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட், நாம் எந்த விஷயங்களை மறக்கக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதற்கான பதில், இந்த பழைய உலகத்தில் நாம் இன்னும் கொஞ்ச நாள் வழிபோக்கர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு குழந்தைங்க நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. உலகத்தில் உள்ள மனிதர்கள் இன்னும் 40,000 ஆண்டுகள் இங்கே தான் இருக்கணும்னு புரிஞ்சிகிட்டு இருக்காங்களாம். குழந்தைங்களாகிய நமக்கு நிச்சயம் இருக்குது இல்லையான்னு கேட்குறாங்க. அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் எப்பயுமே மறக்கக்கூடாதுன்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எந்த கடலில் மூழ்கி இருந்ததாக பாபா கூறுகிறார்? அதுக்கான பதில், பாபா குழந்தைங்களாகிய நமக்கு ஆஸ்தியை கொடுத்துட்ருக்காரு. நாம் இப்போது பக்தி செய்கிறதில்ல, பக்தி எனும் இருளில் ஏமாற்றம் அடைந்து வந்திருக்கிறோம். இப்போது பாபாவினுடைய கை நமக்கு கிடச்சிருக்குது. பாபாவின் துணை இல்லாமல் நாம் விஷ வைதரணிய நதியில் மூழ்கி இருந்தோம்னு சொல்லி பாபா நமக்கு எந்த கடலில் மூழ்கி இருந்தோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சிவபாபாவை என்னவென்று சொல்ல முடியாது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்னென்னா, பாபாவினுடைய நடிப்பும் கூட இந்த சங்கமயுகத்தில் தான் நடக்குது. படைப்பவர் இயக்குபவர் அவர்தான். எனவே கண்டிப்பாக அவருடைய செயல் ஏதாவது இங்கே இருக்கும். அவரை மனிதன்னு சொல்ல முடியாது. அவருக்கு தன்னுடைய சரீரமே இல்லை. மற்ற அனைவரும் மனிதன் அல்லது தேவதைன்னு சொல்லிக்கலாம். சிவபாபாவை தேவதை என்றோ மனிதன் என்றோ சொல்ல முடியாது. தற்காலிகமாக இந்த சரீரத்தை கடனாக பெற்றிருக்கிறாரு. கர்ப்பத்திலிருந்து பிறந்தாரா என்ன? பாபா அவரே சொல்கிறாரு, குழந்தைங்களை சரீரம் இல்லாமல் எப்படி ராஜயோகத்தை நான் கற்றுக் கொடுப்பேங்கிறாரு. அதனால் கல்லிலும் முள்ளிலும் பரமாத்மா இருக்கிறார்னு மனிதர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் நான் எப்படி வர்றேன் அப்படிங்கிறத குழந்தைங்களாகி நீங்கள் தான் புரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு பாபா தான் பிரம்ம பாபா உடலில் பிரவேசமாகி தான் இந்த ஞானத்தை சொல்கிறேன்னு நமக்கு புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, பாபா எதற்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், மாயை மிகவும் கடுமையாக இருக்குது, யாரையும் விடுறதில்ல. பாபாவுக்கு அனைத்தும் தெரியுது. மாயை எனும் முதலை ஒரேடியாக விழுங்கி விடுது. இதை பாபா நல்ல விதத்தில் தெரிஞ்சிருக்கிறாரு. பாபா அனைவருக்குள்ளும் இருப்பதை தெரிஞ்சவர்னு என்று புரிந்து கொள்ளாதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. கிடையாது, அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. பாபா அனைவருடைய நடத்தைகளையும் தெரிஞ்சிருக்கிறாருன்னு செய்திகள் வருது. மாயை ஒரேடியாக பச்சையாக வயிற்றில் போட்டுக்கொள்ளுதான். இப்படி நிறைய விஷயங்கள் குழந்தைங்களாகி உங்களுக்கு தெரிகிறதே இல்லை. பாபாவுக்கு அனைத்துமே தெரிகிறது. மிகவும் மோசமான நடத்தையுடையவர்களாக இருக்கிறாங்க. ஆகையினால தான் பாபா அடிக்கடி எச்சரிக்கை கொடுக்குறாரு, மாயிடம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு. நெக்ஸ்ட்டு, தந்தையிடத்தில் நாம் எப்படி உண்மையானவராக இருக்க வேண்டும்? அதுக்கான பதில், பாபா புரிய வச்சாலும் கூட புத்தியில் நிற்கிறதே இல்லையாம். காமம் மிகப்பெரிய எதிரியாக இருக்குது. நம்ம விகாரத்தில் செல்கிறோம் என்பது கூட குழந்தைங்களுக்கு தெரியாமல் இருக்குதுங்கிறாங்க பாபா. இப்படியும் நடக்குது. ஆகையினால பாபாவே சொல்கிறாரு, ஏதாவது தவறு நடந்ததுன்னா தெளிவாக சொல்லிடுங்க, மறைக்காதீங்க. இல்லைன்னா 100 மடங்கு பாவமாயிடும். அது உள்ளுக்குள்ளே அரிச்சிக்கிட்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும், ஒரேடியாக விழுந்துடுவீங்க. குழந்தைங்க தந்தையிடத்துல முற்றிலும் உண்மையானவர்களாக இருக்கணும், இல்லைன்னா மிக அதிக நஷ்டத்தை ஏற்படுத்திடும் அப்படின்னு பாபா நமக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு, மாயின் வசமானவர்களை பற்றி பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில் என்ன அப்படின்னா, யார் வரலையோ அவங்க மாயைக்கு வசமாயிட்டாங்கன்னு அர்த்தமா. பாபா கிட்ட இல்லைங்கிறத குழந்தைங்களாகி நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். துரோகிகளாக அவங்க ஆயிட்டாங்க, பழைய எதிரியிடம் சென்றுட்டாங்க. இப்படி நிறைய பேரை மாயை விழுங்கிடுச்சு. எவ்வளோ பேர் மடிஞ்சும் போயிட்டாங்க. நிறைய நல்ல நல்லவர்கள் கூட நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லிட்டு சென்றுடுறாங்க. நாங்கள் யஞ்ஞத்திற்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறோன்னு சொன்னவங்க இன்னைக்கு இல்லை அப்படின்னு பாபா மாயின் வசமானவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, உலகத்தினர் யாரும் தெரிந்திருக்காதது எது என பாபா சொல்கிறது என்ன? நம்மளுடைய சண்டையே மாயினோட தான் இருக்குதுங்கிறாங்க பாபா. மாயையோடு சண்டை எப்படி நடக்குதுங்கிறத உலகத்தில் யாருமே தெரிஞ்சிருக்கலை. சாஸ்திரங்களில் தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்ததுன்னு காட்டிட்டாங்க. பிறகு கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை நடந்ததுன்னு காட்டிட்டாங்க. இந்த இரண்டு விஷயங்களும் சாஸ்திரங்களை எப்படி வந்தது என்று யார்கிட்டையாவது நீங்கள் கேளுங்கங்கிறாங்க பாபா. அதுக்கு தேவதைங்க அகிம்சையாளர்களாக இருக்கிறாங்க. அவங்க சத்யுகத்தில் தான் இருக்கிறாங்க. பிறகு அவங்க கலியுகத்தில் சண்டை போகிறதுக்கு கலியுகத்தில் வருவாங்களா என்னன்னு கேளுங்க. அது மாதிரி ஒன்றுமே புரியாமல் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்கங்கிறாங்க பாபா. கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் அர்த்தத்தை அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை.
சாஸ்திரங்களில் என்ன எழுதியிருக்கிறாங்களோ அதையே படிச்சுட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்டவர் ஆகிவிட்டால் குஷி வராதுன்னு பாபா சொல்லுவது என்ன? பாபா என்ன சொல்கிறாங்க? பாபா தான் டீச்சர் ரூபத்தில் ராஜயோகம் நமக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. நம்மளை உலகத்துக்கு எஜமானர்களாகவும் ஆக்குறாரு. எனவே அப்படிப்பட்ட தந்தையினுடையவர்களாக ஆன பிறகு அந்த டீச்சரிடமிருந்து படிப்பினையும் கற்றுக்கொள்ளணும். அவரிடமிருந்து பாடத்தை கேட்டுட்டு மன மகிழ்ச்சி அடையணும். ஒருவேளை மோசமானவர்களாக ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த குஷி வராது. பிறகு எவ்வளோதான் மண்டையை உடச்சிக்கிட்டாலும் அவர் நம் இனத்தின் சகோதரரே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலான்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யாரை பற்றி மனிதர்கள் தெரிந்திருக்கவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், பெரியதிலும் பெரிய எள்ளு கொள்ளு தாத்தா பிரம்மா, அவரை யாருமே தெரிஞ்சிருக்கலையாம். சிவபாபாவை சர்வவியாபின்னு சொல்லிட்டாங்க. பிரம்மாவையும் பற்றியும் யாருக்குமே தெரியாது. பிரம்மா விஷ்ணு சங்கரருடைய சித்திரம் கூட இருக்குது. பிறகு பிரம்மாவை சூட்சும வதனத்திற்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. சரித்திரம் எதையுமே தெரிஞ்சிருக்கலை. பிரம்மா சூட்சும வதனத்தில் எங்கேருந்து வந்தார்னு பாபா கேட்குறாங்க. அங்கே எப்படி தத்தெடுப்பார்? இது என்னுடைய ரதம்னு பாபாவும் நமக்கு புரிய வைக்கிறாங்க. நிறைய பிறவிகளின் கடைசியில் தான் நான் இவருக்குள்ளே பிரவேசமாகிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சாது சன்னியாசிகள் எதை சொல்ல முடியாதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், சாது சன்னியாசிகள் போன்ற யாருமே தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து தந்தையாகி என் ஒருவனை நினைவு செய்தீங்க என்றால் மாயின் பாவகர்மங்கள் அனைத்தும் பஷ்பமாகிவிடும்னு அவங்க சொல்ல முடியாது. அவங்க பாபாவையே தெரிஞ்சிருக்கலை. இந்த சாதுக்கள் போன்றவர்களின் கூட நான் வந்து தான் முன்னேற்றம் கொடுக்குறேன் அப்படின்னு பாபா சாது சன்னியாசிகள் பாபாவை தெரிஞ்சிருக்கலைன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சிவபாபா எப்படியெல்லாம் இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், தங்களை ஆத்மான்னு புரிந்து பாபாவை நினைவு செய்யணும். இந்த பழைய உலகம் முடிஞ்சிருச்சு, நம்ம தூய்மையாக ஆகின்றோம் என்றால் நமக்கு தூய்மையான உலகமும் இருக்கணும். குழந்தைங்களாகிய நம்ம தான் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆகணும். பாபா நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டியதெல்லாம் இல்லை. பாபா தூய்மையற்றவராக ஆவதில்லை. ஆகவே யோகா செய்ய வேண்டிய அவசியமும் பாபாவுக்கு கிடையாது. நான் உங்களுடைய சேவையில் ஆஜராகி இருக்கிறேன்னு பாபா சொல்கிறாரு. வந்து தூய்மையற்ற எங்களை தூய்மையாக்குங்க அப்படின்னு நீங்கள் தான் வேண்டுகோள் வச்சிங்க. அதை கேட்டுக்கொண்டதன் பேரில் தான் இப்போ நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்ட குழந்தைகள் மீது பாபாவுக்கு இரக்கம் வருது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒரு பொழுதும் தூய்மையாக இல்லாத குழந்தைங்க நிறைய பேர் பாபா கிட்ட வர்றாங்களாம், விகாரத்தில் செல்கிறாங்க. பிறகு ஏன் பாபாவிடம் வர்றீங்க அப்படின்னு பாபாவும் புரிய வைக்கிறாரு. என்ன செய்வேன், இருக்க முடியலைன்னு சொல்கிறாங்களாம். ஆனால் எப்போதாவது ஞான அம்பு தைத்து விட்டதா என்று இங்கே வருகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். தாங்கள் அன்றி எங்களை சத்கதி அடைய வைக்க யார் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்களாம். ஆகையினால் வந்து அமர்ந்துடுறேன். மாயை எவ்வளோ பலம் வாய்ந்ததாக இருக்குது. பாபா நம்மை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையான மலர்களாக மாத்துறாருங்கிற நிச்சயமும் இருக்குது. ஆனால் என்ன செய்வது, இருந்தாலும் உண்மையை சொல்கிறதன் மூலமாக எப்போதாவது மாறிடுவேன்னு அவங்க சொல்கிறாங்களாம். தங்களின் மூலம்தான் நான் மாறுவேங்கிற நிச்சயமும் எனக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்களாம். பாபாவுக்கு அப்படிப்பட்ட குழந்தைங்க மீது இரக்கம் உண்டாகுது. இருந்தாலும் இப்படிலாம் நடக்கும், இது எதுவும் புதிதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது சுய மாற்றத்தில் இருந்து விஸ்வ மாற்றத்திற்கான காரியம் நிறைவடையும்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், எப்பொழுது எதிர்மறையான அல்லது வீணான சங்கல்பம் வருதோ அப்பொழுது அதனுடைய போக்கு மிகவும் வேகமாக இருக்குமா. மிகவும் வேகமான சமயத்தில் சக்திசாலியான பிரேக் போட்டு மாற்றம் செய்யக்கூடிய பயிற்சி தேவைப்படுதுங்கிறாங்க பாபா. எப்பொழுது மலை மீது ஏறுறீங்களோ அப்பொழுது முதலில் பிரேக்கை சோதனை செய்கிறாங்க. தாங்கள் தங்களுடைய உயர்ந்த ஸ்திதியை உருவாக்குவதற்காக சங்கல்பங்களை நொடியில் நிறுத்துவதற்கான பயிற்சியை அதிகப்படுத்துங்க. எப்பொழுது தங்களுடைய சங்கல்பம் மற்றும் சம்ஸ்காரத்தை ஒரு நொடியில் எதிர்மறையானதிலிருந்து நேர்மறையாக மாற்றம் செய்வீங்களோ அப்பொழுது சுய மாற்றத்தில் இருந்து விஸ்வ மாற்றத்திற்கான காரியம் நிறைவடையும்னு சொல்லியிருக்காங்க பாபா. நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள் வரும்போதெல்லாம் பவர்ஃபுல்லாக பிரேக் போட்டு பாபாவோட நினைவில் இருந்து அதை மாற்றத்தை கொண்டுட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அச்சா, omshanti.